குருவி கூண்டு எப்படி செய்யுதுன்னு செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிடுவோம். எப்பவுமே ஓப்பன் ஷேப் பா பாக்ஸ் எடுத்து அதில் சைடில் குருவி உள்ளே போகிற மாதிரி சைஸுக்கு நம்ம டோர் மாதிரி வெட்டி வச்சுக்கிடுவோம். இப்போ குருவி உள்ளே போகிற சைஸுக்கு நம்ம ஒரு வாசல் மாதிரி டோர் மாதிரி வெட்டியிருக்கோம். அப்புறம் உள் சைடு ஓப்பன் பண்ணி குருவி நிற்கிறதுக்காண்டி இந்த சைடில் நாலு ஹோல், இந்த சைடில் நாலு ஹோல் போட்டு இந்த வழியாக நம்ம ஒரு கம்பு குச்சியோ ஏதோ நாலு குச்சி சொருகியிருக்கோம். என்கிட்ட தெர்மோகோல் இருக்கிறதுனால நான் தெர்மோகோல் வைக்கேன். உங்கள்கிட்ட அட்டை இருந்தாலும் அட்டை உள்ளே வச்சுக்கோங்க. ஒன்று போல் தெரியுதான் பாரு எல்லா கம்பும். இப்போ நாலு இது வச்சு உள்ளுக்கு நம்ம குருவி நிற்கிற மாதிரி உள்ளே வச்சுக்கிட்டோம். இப்போ குருவி வந்து இதில் நின்றுக்கிடும். இப்போ இந்த சைடு ஒரு ஹோலு, இந்த சைடு ஒரு ஹோல், அதுமாதிரி ஆப்போசிட்டில் ரெண்டு ஹோல் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இங்கோடி நூல் கொடுத்து இந்த வழியாக எடுத்து கூடு தொங்க விடுறதுக்காண்டி நம்ம ரெண்டு கயிறு நூல் கட்டியிருக்கோம். இப்போ தொங்க விடுறதுக்கு இப்போ இது வழியாக குருவி உள்ளே போய்க்கிடும். இதுக்கு உள்ளுக்கு நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது உள்ளுக்கு நம்ம அரிசி.
நாங்க ஆசைப்பட்ட குருவி கூடு ரெடி ஆயிடுச்சு.